குழந்தைகள் தினத்திற்காக அகர வரிசையில் ஓர் அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அரும்பாம் குழந்தைகள் பாரீர், ஆனந்தம் கண்களில் பாரீர், இன்பமாய் சுழலக் காணீர், இது குழந்தைகள் தினம் பாரீர். உவகை எங்கும் பொங்கப் பாரீர், ஊரே திருவிழா கோலம் காணீர், எங்கும் ரோஜாக்கள் மணம் காணீர், ஏராளமாய் திறமை வியக்க காணீர், ஐக்கியமாவது குழந்தைகள் மனம் காணீர், ஒப்பிலா நேரு மாமா புகழக் காணீர், ஓடியாடி களிக்கும் சிறார்கள் காணீர், அவ்வியம் பேசா கள்ளமின்மை பாரீர், இஃது போல் பெரியோரும் வாழ உறுதி ஏற்பீர். அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே.
Magizhampoo கவிதைகளை தொடர்ந்து பாருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. நன்றி.